சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வருகிறேன். முதலாவது வசனம் என்ன சொல்லுகிறது? வாசிங்க திரும்பி. ரெண்டு சாமுவேல் ஆறு ஒன்று.
பின்பு தாவீது இஸ்ரவேல் எல்லாருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட முப்பதினாயிரம் பேரை கூட்டி கேருபீன்களின் நடுவே வாசமாயிருக்கிற சேனைகளுடைய கர்த்தரின் நாமம் தொழுது கொள்ளப்படுகிற தேவனுடைய பெட்டியை பாலை யூதாவிலிருந்து கொண்டு வரும்படி அவனும் அவனோடிருந்த அந்த ஸ்தலத்தாரும் எழுந்து போய் தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதத்தின் மேல் ஏற்றி.
போதும். இப்போ தாவீதுக்கு தேவைப்படுகிறது கிரியாத் யாரீமில் உள்ள அபினதாப்பின் வீட்டிலே இருந்து கர்த்தருடைய பெட்டியை சீயோனுக்கு கொண்டு வர. தாவீது என்ன செய்கிறார்? முப்பதினாயிரம் பேரை கூட்டுகிறார். முப்பதினாயிரம் பேரும் தலைவர்கள். தாவீது ராஜா. அப்போ தாவீது தனி தீர்மானத்தில் இதை செய்யவில்லை. முப்பதினாயிரம் தலைவர்களோடு கலந்து ஆலோசித்து விட்டு ஒரு தீர்மானத்தை எடுக்க அவர்கள் எல்லாரும் தீர்மானிக்கிறார், தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதத்தின் மேலேற்றி கொண்டு வருவோம். உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா கர்த்தருடைய பெட்டியை எப்படி ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக ஆண்டவர் சொல்லி கொடுத்தார்?
Est-ce comment
யோசிங்க. இப்போ இதை சொல்லுகிற நீங்கள் புதிய ஏற்பாட்டு காலத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே பிரான்சிலே வாழுகிறவர், உங்களுக்கே இது தெரிகிறதே.
vous même vous
தாவீதின் காலத்திலே வாழ்ந்த லேவியர்களுக்கு இது தெரியாதா?
et
தாவீதுக்கு தான் இது தெரியாதா?
est-ce que
தாவீது கூட்டிய அந்த முப்பதினாயிரம் பேருக்கு இது தெரியாதா?
et les trente mille
அதாவது கர்த்தர் சொல்லி இருக்கிறார். லேவியராகமம் புத்தகத்திலே யாத்திராகமம் இருபத்தி ஐந்துல இருந்தே சொல்லி இருக்கிறார், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு போக வேண்டும்.
et des
ஆசாரியர்களுடைய வம்சத்திலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. பிறகு நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு காட்ட போகிறேன், இப்போ சும்மா சொல்லுகிறேன்.
et ça
அப்போ அந்த லேவியர்களுடைய கோத்திரத்திலே ஆரோனுடைய வம்சத்திலே வருகின்ற தலைச்சன் பிள்ளைகள் பிரதான ஆசாரியர்களாக வேண்டும்.
dans
அதே போல லேவியர்களுடைய கோத்திரத்திலே கோஹாத் என்ற ஒருவர் இருந்தார். அந்த கோஹாத்தின் வம்சத்தை சேர்ந்த லேவியர்கள் தான் இந்த உடன்படிக்கை பெட்டியை தோளிலே சுமந்து போக வேண்டும்.
et c'est
கர்த்தருடைய பெட்டியை மோசே உருவாக்கியது சீனாய் பாலைவனத்திலே. அங்கே இருந்து கானான் தேசம் வரை அந்த கர்த்தருடைய பெட்டி முப்பத்தி ஒன்பதரை வருடங்கள் பிரயாணித்தது. எப்படி கர்த்தருடைய பெட்டி கொண்டு போகப்பட்டது?
et quand
ஆசாரியர்களுடைய தோள்களிலே கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டது. யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஞாபகம் இருக்கிறதா?
est-ce que
ஆண்டவர் யோசுவாவுக்கு சொல்லுகிறார், அந்த பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானில் காலை வைக்கும் பொழுது தண்ணீர் நிற்கும். அப்படி அவர்கள் கானானுக்குள்ளே வந்தார்கள்.
et c'est quand
அப்புறம் சீலோவிலே கொண்டு போய் அந்த பெட்டியை வைத்தார்கள்.
puis
முன்னூற்று அறுபத்தி ஒன்பது வருடங்கள் சீலோ இஸ்ரவேலின் தலைநகரமாய் இருந்தது. அந்த முன்னூற்று அறுபத்தி ஒன்பது வருடங்களும் கர்த்தருடைய பெட்டி அங்கும் இங்கும் போகவே இல்லை.
Et
இப்போ நான் கேட்கிறேன், இவ்வளவு அந்த கர்த்தருடைய பெட்டி பிரயாணம் பண்ணினதே எப்படி கொண்டு போனார்கள் இஸ்ரவேலர்கள்? கர்த்தர் சொன்னபடி தோளிலே சுமந்து கொண்டு போனார்கள்.
ils l'ont.
இப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள்?
Mais maintenant,
தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதத்தின் மேல் ஏற்றி கொண்டு போகிறார். நான் உங்களிடத்திலே கேட்கிறேன், இது தேவனுடைய நியாய பிரமாணத்தை மீறின ஒரு செயலா இல்லையா? கர்த்தர் இதனால் கோபம் அடைந்திருப்பாரா இல்லையா? இவர்கள் கர்த்தருடைய மூடையே குழப்பி விட்டார். இப்போ கர்த்தர் வெறி கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் நீடிய பொறுமை உள்ளவர் அல்லவா?
il est sur ses nerfs. Et
ஒருவேளை இவர்கள் சியோன் வரை அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போய் இருந்தால் எனக்கு தெரியாது ஆண்டவர் யாரை யாரையெல்லாம் அடித்திருப்பார், எவன் எவனெல்லாம் செத்திருப்பான், தாவீதுக்கு என்ன உதை விழுந்திருக்கும் என்று. நல்ல நேரம் அந்த ஊசா பயல் தொட போய் ஆண்டவர் தனக்கு இருந்த அவ்வளவு கோபத்தையும் அவன் மேல் காட்டி அவனை ஒரே அடியாய் அடித்து அவனை கொன்று போட்டார்.
il a montré
அதனால் மற்றவர்கள் தப்பினார்கள். புரியுதா உங்களுக்கு?